தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தானத்தில் மிக சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதற்கும் மேற்பட்ட ஒரு தானமாக கருதப்படுவது இரத்த தானம். நம்ம உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ஆண் பெண் இருபாலருமே தாராளமா இரத்த தானம் செய்யலாம். 18 வயதிற்கு மேற்பட்ட உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இரத்த தானம் செய்யலாம். இந்த இரத்த தானம் எதுக்காக நம்ம செய்யறோம் அப்படிங்க போகும்போது, நம்மளுடைய உடலில் புதிய ரத்தம், மாற்று ரத்தம் உருவாவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருக்கும். இருதய நோய் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவுமே வராது. ரத்த தானம் கொடுக்க கொடுக்க உங்களுடைய உடல் அந்த ஆரோக்கியமானது அபரிவிதமான ஆரோக்கியம் கிடைக்கும். அதே போல நம்மளுடைய உறவுகளுக்கும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் அந்த ரத்த தானம் செய்யும் போது அவர்களுடன் இருக்கக்கூடிய அந்த ரத்த பந்தமானது இன்னும் அதிகரிக்கும் என்பது ஆய்வறிக்கையில் வருகிறது. ஒவ்வொருவரும் ஆண்டிற்கு 3 முறை தாராளமாக ரத்த தானம் செய்யலாம். இரத்த தானம் செய்வதால் எந்த விதமான நோய் தொற்றுகளோ, எந்த விதமான உடலுக்கு எந்த விதமான பாதிப்புகளோ நிச்சயமாக வராது. இரத்த தானம் செய்வோம், இந்த உலகில் இன்னொரு உயிரை காப்போம். நன்றி, வணக்கம்.